ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு வரோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் தான். நமக்கு சிலபஸில் வந்து கவர் ஆகிறது வந்து இதில் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற கொஸ்டின் பார்க்கலாம். அதாவது சிலபஸில் நேரடியாக கவர் ஆகுது ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், குந்தி தென்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுதுக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பயனற்ற செயலா, உழைக்காதவன் செல்வம் அழியுமா, எளிதில் மனதில் பதித்தலா, தற்செயல் நிகழ்வா? நமக்கு பயனற்ற செயலுக்கு என்ன பார்த்தோம்? விழலுக்கு இறைத்த நீர் போல. இந்த விழல் வரும், விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படிங்கிறது பயனற்ற செயல். ஓ அப்போ குந்தி தின்றால் குன்றும் கரைங்கிறது உழைக்காதவன் செல்வம் அழியும். உழைக்காமல் இருக்கிற செல்வத்தை சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா அழிஞ்சு போயிடும், அதான் சொல்கிறாங்க. அடுத்து எளிதில் மனதில் பதிதல் வந்து நம்ம எதுக்கு பார்த்தோம்? பசுமரத்தாணி போல. ஓகே, தற்செயல் நிகழ்வு அப்படின்னா காக்கை உட்கார பனம்பழம் விழுவது போல. அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், அகர வரிசைப்படுத்துக. இசை கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. ஓகே, ஃபஸ்ட்டு பா படகம்ல பா, தவில்ல தா, கணப்பாறையில் கணப்பறையில் கா, உடுக்கையில் உ, நாகசுரத்தில் நாவன்னா, மகுடியில் மா. ஃபஸ்ட் எழுத்து இதில் வந்து இப்போ உயிரெழுத்து வருதான்னு பார்க்கணும். உயிரெழுத்து ஆமாம், உடுக்கை வந்திருக்கு. அப்போ உடுக்கை தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரணும். உடுக்கை ஃபஸ்ட்டு வர ஆப்ஷன் வந்து எது எது இருக்குது? ஸோ ஆப்ஷன் பி மட்டும் தான் வருது. அப்போ தான் ஆன்சரு. ஓகே, உடுக்கைக்கு அப்புறம் நமக்கு வந்து பா த கா, கா வரிசையில் கணப்பறை இருக்குது. அப்போ அடுத்து கணப்பறை, அதுக்கப்புறம் தவில், நாகசுரம், படகம், மகுடி. அவ்வளோதான். மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து உருவகமாக, வினையெச்சமாக, உவமை தொகையாக, உரிச்சொட்டடா. நமக்கு உரிச்சொட்டர்னாலே என்ன வரும்? சாலை, தவ, தடகுல, இது மாதிரி சொற்கள் ஆரம்பிக்கும். ஸோ அது கண்டிப்பாக உரிச்சொடர் வராது. வினையெச்சம்னா எச்ச சொல்னாலே முடிவுறாத சொல்லு. இங்கே வினையெச்சங்கிற ஒரு வினையை குறிக்கிற மாதிரி, ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிஞ்சாதான் அது வினையெச்ச சொல் வரும். ஆனால் நம்ம மனக்குரங்குங்கிறது ஒரு வினையெச்ச சொல் இல்லை. ஸோ இதுவும் வராது. உவமைத்தொகை, உருவகம். ஸோ இது ரெண்டுலேருந்து தான் ஏதாவது வரும். ஓகே, உவமைத்தொகை, உருவகம். உவமைத்தொகைனா என்னது? இப்போ எக்ஸாம்பிள் மலர் பாதம். மலர் பாதம். இதில் எது உவமை, எது பொருள்? இதில் இந்த மலருங்கிறது தான் நமக்கு வந்து என்னதுன்னா உவமை. எதை உவமையாக சொல்கிறோம் அப்படிங்கிறது பொருள் தான் உவமை.
பாதம் அப்படிங்கிறத நமக்கு வந்து பொருள் அல்லது உவமேயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை வந்து சொல்லி பார்த்தோம்னா மலர் போன்ற பாதம் அப்படின்னு பொருள் வரும். மலர் போன்ற பாதம், இதில் உவமை தான் ஃபஸ்ட்டு வரும். ஆனால் உருவகத்தில் வந்து இந்த பாதம் ஃபஸ்ட்டும் மலர் செகண்டாகவும் போயிடும். அதாவது பாத மலர் அப்படின்னு வந்துச்சுன்னா நமக்கு அது வந்து நம்ம உருவமாக உருவகமாக மாறி போயிடும். இப்போ மலர் போன்ற பாதம் அப்படிங்கிறதுக்கும் பாதமே மலர் போல் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அவ்வளோதான். உவமை தொகைனா ஃபஸ்ட்டு உவமை வந்து ஃபஸ்ட்டு வரணும். இங்கே வந்து மனக்குரங்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க? மனசே குரங்கு மனசு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மனசே குரங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து மனசை வந்து குரங்குக்கு ஒப்பிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு குரங்கு மனம் அப்படின்னா குரங்கு போன்ற மனம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உவமை தொகை வரும். நமக்கு மனக்குரங்குன்னு வந்துக்கனால உருவகம். பொருந்தா சொல்லை கண்டறிக. கடல், ஆழி, பறவை, ஆறு. நமக்கு பொருந்தா சொல்ல நமக்கு வந்து ஆறு தான் தப்பு. ஏன்னா கடல், ஆழி, பறவை இதெல்லாம் கடலுக்கு வரும். ஆறுங்கிறது நம்ம என்னக்கு வரும்? ஆறுங்கிறது வழி, அதுக்கப்புறம் ஒரு எண், ஒரு எண் வரலாம். அதுக்கப்புறம் நதி, எக்ஸ்ட்ரா ஒன்று வந்து ஓல்டு புக்கில் உள்ளது தனி, இதுவும் நீர்நிலையை குறிக்கும். ஸோ இதெல்லாம் ஆறுக்கு வரும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கடலுக்கு பார்த்தோம்னா ஆழி, கடல், பறவை, அதுக்கப்புறம் வந்து மகோததி. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டதான். மகோததி அப்படின்னாலும் கடல் தான். அதுக்கப்புறம் வாரிதி, இது நம்ம நியூ புக்கில் இருக்குது. வாரிதி அப்படின்னாலும் கடல் தான். ஓகே, அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து சக்கரம், சக்கரம்னாலும் கடல். நம்ம ஏற்கனவே இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே பார்த்துட்டோம். அப்போ மகோததி, வாரிதி, சக்கரம் இது எல்லாமே கடலை தான் குறிக்கும். நான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லாம் எதுவுமே சொல்லலை. நான் சொல்கிற பாயிண்ட்டு ஒன்லி ஸ்கூல் புக்கு இல்லைனா ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும்தான் இருக்கும். கலைச்சொல் மட்டும்தான் ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா போயிட்டு எடுத்துகிட்டு வருது. ஓகே, பிழை திருத்தம் செய்க. ஆப்ஷன் ஏ மயில் அலறும் குயில் கூவும் ஆந்தை அகவும் கொடுத்துருக்குறாங்க. மயில் வந்து என்ன ஒன்று அகவும். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் தப்பு. அடுத்து மயில் அகவும் கரெக்டாக இருக்குது. குயில் அலறும் கொடுத்துக்கிறாங்க. குயில் என்னது? கூவும் தான் வரும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தப்பு தப்பு. மூணு மயில் அகவும் குயில் கூவும் கரெக்டு. லாஸ்ட்டில் ஆந்தை அலறும். ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. லாஸ்ட் ஆப்ஷனில் மயில் கூவும் மயில் வந்து அகவும் வரும். ஸோ குயில் மயில் வந்து கூவும் கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதுவும் தப்பு. மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். பிழை திருத்தம் செய்க. ஓகே, வாழைப்பழ தோல் சறுக்கி வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். அடுத்த ஆப்ஷன் வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை, இங்கே இக்கு வரலை, இங்கே இக்கு. இது குரூப் ஃபோர் கொஷின் தான், வேறு எதுவும் இல்லை. எல்லோரும் மோஸ்ட்லி எல்லோரும் தப்பு பண்ண கொஷின் தான். வியாழக்கிழமை, அதாவது கிழமை பெயர்களின் பின் வந்து வல்லினம் மிகாது, நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. கிழமை பெயர்களின் பின் வந்து வல்லினம் மிகாது. ஓகே, அப்போ அதுபடி பார்க்கும்போது நமக்கு இது ரெண்டுலேயும் வல்லினம் மிகுந்திருக்கு, வியாழக்கிழமை வியாழக்கிழமை. ஸோ ஆப்ஷன் டியும் ஆப்ஷன் சியும் வராது. அதுக்கப்புறம் மிச்சம் ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. இதில் இங்கே வாழைப்பழத்தோல், இங்கே ஏழை கிழவன். இங்கே வந்து இத்து வரலை, இங்கேயும் இக்கு வரலை. நமக்கு வாழைப்பழ அகர இகர அந்த இதுக்கப்புறம் நமக்கு வந்து ஆனால் வினையெச்சத்துக்கு தான் வரும். அகர இகர வினையெச்சத்துக்கு அப்புறம் வந்து அந்த இது வல்லினம் மிகுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட் எழுத்து வந்து தாவரிசை வருது, கசதப, அதாவது இது நிலைமொழி, இது வருமொழி. அப்போ வருமொழியில் வந்து கசதப வர்றதுனால இங்கே வந்து இத்து வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் ஏழை கிழவன், இதுக்கு வந்து நமக்கு இதுவும் அதே மாதிரி தான் இரண்டாம் வேற்றுமை ஒரு வெளிப்படும் இடத்துல வரும், இக்கு வல்லினம் மிகும். அதே மாதிரி இங்கே கீ வந்துக்கிறனால இக்கு வந்திருக்குது. பிறவினை சொற்களை கண்டறிக. பிறவினைனாலே நம்ம என்ன, தன்வினைனா ரெண்டு இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். தன்வினைக்கு வந்து எழுவாய் செய்கிற செயல் வந்து எழுவாயே அந்த செயலை செஞ்சுன்னா தன்வினை, இல்லைன்னா ஒரு செயலை செய்கிறவர் அதோட பயனும் விளைவும் வந்து அவருக்கே சேரும், அதான் தன்வினை. பிறவினைனா என்னது, எழுவாய் ஒரு செயலை வந்து இன்னொருத்தரை வச்சு செய்ய வைக்கிறது, அல்லது அதோட பயன் வந்து அந்த எழுவாய்க்கே கிடைக்காது, வேறு யாருக்கோ ஒருத்தருக்கு கிடைக்கும். இதை வந்து இதை வச்சு நம்ம குழுவோட குழுவோட மாதிரி வச்சு கண்டுபிடிக்கணும். இப்போ நனைந்தான் படித்தான், நனைகிறான் படிக்கிறான், படிக்கிறதெல்லாம் அவன் படித்தா அவனுக்கு தானே நல்லது. ஸோ எல்லாம் தன்வினைக்கு தான் நமக்கு வரணும், அதனால் இது கண்டிப்பாக தப்பு. அடுத்து திருத்தினான் நனைந்தான், திருத்தினான் கரெக்டு. இப்போ ஒருத்தர் திருத்துனா திருத்துறாங்க அப்படின்னா அது வந்து திருந்தினால் அவனுக்கு தான் நல்லது, ஓகேவா? ஸோ அது மாதிரி வரும். அதனால் அது திருத்தினானா யாரையோ வச்சு செய்ய வைக்கிறாங்க, அதனால் இது வந்து இது பிறவினை கரெக்டான, நனைந்தான்ங்கிறது தப்பு. அடுத்து வருவித்தான் திருத்தினான், இது ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. படித்தான் வருவித்தான், வருவித்தான் கரெக்டானா படித்தான் தப்பு. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். இது எதிர்மறை தொடரா, செய்வினை தொடரா, செயற்பாட்டு வினை தொடரா, விளைவு தொடரா? நமக்கு பட்டது ஆள் இது மாதிரி சேர்ந்து வந்தால் தான் செயற்பாட்டு வினை தொடர் போடணும். செய்வினை தொடர்னா செய்பவரை வந்து முதன்மைப்படுத்துறப்ப பூங்குழலி யாழ் மீட்டினாள். யார் யாழ் மீட்டியது? பூங்குழலி. ஸோ செய்பவரை முதன்மைப்படுத்துதா, அதனால் செய்வினை தொடர். அதே மாதிரி ஒன்று இது எப்படி வச்சுக்கலாம்னா, இது மாதிரி ஒரு இதில் சிலரில் தன்வினை கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து இதை சொல்லி பார்க்கணும். இதை வந்து உங்களுக்கு செயற்பாட்டு வினை தொடராக மாற்ற முடியுது அப்படின்னா அது செய்வினை. இப்போ இதை வந்து வேறு செயற்பாட்டு வினை தொடராக எப்படி மாற்றலாம்? யாழ் பூங்குழல் யாழ் பூங்குழலியால் மீட்ட மீட்டப்பட்டது அப்படின்னு வந்துச்சுன்னா நமக்கு அது செய்யப்பாடு வினைத்தொடராக மாறு மாறி போயிடும். ஸோ அது மாதிரி மாற்ற முடிஞ்சிச்சுன்னா அது செய்வினை தொடராக வரும். அடுத்து விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. இது வந்து குரூப்போட ஃபைனல் ஆன்சர் கீழே வந்து அனைத்துமே சரி கொடுத்துட்டாங்க, ஏன்னா தப்பாக கொடுத்துருந்தாங்க. வணிக அறிவியல் என்றால் என்ன, இதுவும் தப்பு. எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறதுனா வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக. ஆனாலும் கரெக்டாக ஒரு கொஸ்டின் வந்து இதாக இல்லை, இதை அவங்க கொடுத்த ஆன்சர் கீ. ஆனால் வந்து இப்போ லாஸ்ட்டாக கொடுத்ததில் வந்து ஃபைனல் ஆன்சர் கீழே வந்து எது போட்டிருந்தாலும் சரி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்கு பொருள்களை கண்டுபிடிக்க பிஆ சியான்னு குழப்புச்சு. அதனால் அகர வரிசைப்படுத்துக. கேழ்வர் பொலிக்கும் நசையி போத்தும் மஞ்சை நல்குவர் சாவகர். மஞ்சைனா என்னது? மயில். ஓகே, ஃபஸ்ட் எடுத்து அண்டர்லைன் பண்ணிக்க வேண்டியதுதான். கே போ நா போ மா நா சா. அப்போ உயிரெழுத்து இல்லை, ஓகே பிரச்சனை இல்லை. அப்புறம் அடுத்தது நம்ம கா வரிசை ஆரம்பித்தோம்னா கா தான் ஃபஸ்ட்டு வரணும். கா வந்து ஃபஸ்ட் இல்லை, கா வரிசையில் கேழ்வர் மட்டும்தான் இருக்குது. அப்போ கேழ்வர் ஃபஸ்ட்டு வர ஆப்ஷனு ஆப்ஷன் ஏ வருது, ஆப்ஷன் பி சாவகர் வருது வராது, கேழ்வர் கேழ்வர். ஓகே, அப்போ கேஎன் வரிசையில் வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் கா ஞா ஷா, ஷாவில் வந்து என்ன இருக்குது? சாவகர் வருது. அப்போ அடுத்து சாவகர் வரணும், அதுவும் மூணு ஆப்ஷன்லேயுமே வருது. அப்போ செகண்ட் ஆப்ஷன் கண்டிப்பாக வராது. அதுக்கப்புறம் ஏ சிடி இது ரெண்டுலேயும் ஏதாவது வரணும். இப்போ அதுக்கப்புறம் கேழ்வர் போட்டாச்சு, சாவகர் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கா ஞா ஷா டா நா த நா, தா வந்து இல்லை இந்த இதில், அதனால் நாவுக்கு போனோம்னா நசையி நாலுக்கு ஒரு ரெண்டு இருக்குது. ரெண்டுலேயுமே ஃபஸ்ட் எழுத்து ஒன்றா வருது. அப்போ செகண்ட் எழுத்து அப்புறம் இங்கே சை வருது, இங்கே இல்லு வருது. சா வரிசை ஃபஸ்ட்டு வருமா, இல் வரிசை ஃபஸ்ட்டு வருமா? சா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்படி பார்க்கும்போது கேழ்வர் சாவகர் நசையி இதுதான் கரெக்டு. ஸோ பின்னாடி உள்ள அப்படியே பார்த்துக்கணும். தான் நல்குவர் பொலிக்கும் போத்து மஞ்சள், இது எல்லாருக்கும் தெரியறனால நான் ரொம்ப விளக்கலை. அடுத்து தா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னாலே நமக்கு கொஞ்சம் குழப்பிட்டு தான் இருக்கும். ஆனாலும் எப்படியா வச்சுக்கலாம், ஃபஸ்ட்டு பார்த்ததும் கண்டுபிடிச்சிடலாம். அர்ரு அர்ரு அது மாதிரி முடிஞ்சுன்னா நம்ம வினையால் அணையும் போட்டுடலாம். இங்கே தந்து தந்த தந்தது தந்த இது மாதிரி ஈஸியாக கேட்டால் போட்டுடலாம். தந்தவர், ஓகேவா? அர்ரு முடியுதா? அது தந்துங்கிறது நமக்கு வினையெச்சம், தந்தங்கிறதுமே வினையெச்சம். அதாவது இங்கே இது பெயரை தந்தங்கிறது பெயரெச்சம், தந்துங்கிறது வினையெச்சம். ஓகே, இப்போ தந்தவர் அதே மாதிரி வினையாளனையும் பேருக்கு ஒரு வேளை குழப்புது அப்படின்னா பின்னாடி வந்து சொல்லி பார்க்கணும். அவர் தந்தவர், ஆனால் தந்தவர் அவர்தான். ஓகேவா? இல்லைன்னா தந்தவர் தந்து சென்றார் அவர், அது மாதிரி பின்னாடி வந்து வாக்கியம் நமக்கு வந்து ஃபார்ம் ஆகணும். இல்லைனா தந்த இதை இப்படி பிரிக்கலாம், தந்த அவர் முன்னிலைப்படுத்தி சொல்லலாம்.
தந்த அவர், அவருங்கிறது நமக்கு வந்து எதுக்கு போகும்? முன்னிலைக்கு வரும். அப்போ தந்தவரை வந்து தந்த அவர் முன்னிலைப்படுத்தி சொல்லும் வினையாளனையும் பெயர். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். சென்றாளுக்கு வந்து என்ன வேர்ச்சொல் நிறைய வாட்டி பார்த்துட்டோம். சென்றவா, செல்லவா, செல்லா, சென்றுவா. வேர்ச்சொல் வந்து நமக்கு செல். ஏன்னா இதை வந்து மேலும் பிரிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு கட்டளை சொல்லாக வரும். சென்றங்கிறதெல்லாம் வராது. ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை அறிதல். சூழ் சூழ் சூழ். ஓகே. ஃபஸ்ட் ஆப்ஷன் கருப்பம் சுற்று சபதமா, செகண்டு சபதம் சுவர் தானியமா, அடுத்து ஆலோசனை ஆணை வாயில், ஆணை முற்றுகையிடு சருமம். லாஸ்ட்டு சூழ் பாருங்க. இந்த சூழ்னா சபதமா, வாயிலா, தானியமா, சருமமா? சூழ்னா சூளுரை உரைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, சூளுரை. ஸோ சபதம் விடுறது. அதனால் சபதங்கிற பார்க்கப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக வரும். அப்போ ஃபஸ்ட்டு சூழ் குண்டு இல் வந்துச்சுன்னா நமக்கு வந்து கருப்பமாக, சிறப்பு இல் வர்றது வந்து சுற்றுவான். அதாவது சூழ்ச்சி பண்ணி என்னை வந்து சுற்றி வளைச்சிட்டாங்கடா, சூழ்ச்சி பண்ணி சுற்றி வளைச்சிட்டாங்கன்னு சொல்லுவோம்ல. ஸோ அப்படியா வச்சுக்கலாம். இந்த சூளுங்கிறது சுற்று, இந்த சூளுங்கிறது சூலகம். ஸோ கற்பம் அது மாதிரியாக வச்சுக்கிறோங்க. பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். ஆமாம், ஓகே. எங்கள் ஊரில் புலவர் இருவர் வாழ்ந்தது. இருவர்னாலே பன்மை. ஸோ இங்கே வந்து வாழ்ந்தது ஒருமைக்கு கொடுத்ததுனால தப்பு. எங்கள் ஊரில் பல புலவர்கள் வாழ்ந்தால், பல புலவர்கள் வாழ்ந்தார்கள் அப்படின்னு வரணும். ஸோ தப்பு. எங்கள் ஊரில் புலவர்கள் வாழ்ந்தால், வாழ்ந்தாள்ங்கிறது ஒரு பெண்ணுக்கு வருது. ஸோ அதனால தப்பு. எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார் தான் கரெக்டு. ஓகே, இதெல்லாம் லாஸ்ட்டாக பார்த்துக்குவோம். ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்ப்போம். ஸ்ட்ரெயிட்டாக சிலபஸில் கவர் ஆகுது இருந்தாக்குது. ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. அரசனா, வீரனா, ஒற்றனா, தலைவனா? ஐங்கிறதுக்கு வந்து தலைவன் தான் கரெக்டு. ஆனாலும் வந்து நிறைய பேர் கீ சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க, அரசன் வரும் அப்படின்னு. அதனால் இது போட்டிருந்தாலும் இது போட்டிருந்தாலும் கரெக்டுன்னு கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க ஆன்சர் கீழே. கோனா நமக்கு வந்து அரசன் சொல்லுவோம். ஸோ ஐக்கு வந்து அரசன் கொடுத்துருக்குறாங்க. பிக்சன் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. வனைவா, புதுமையா, வளைவா, புனைவா? பிக்சன்னா புனைவு. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேண்டும். பாரதியார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிட சொல்லிக்கிறாங்க. திணை வலுவமைதியா, பால் வலுவமைதியா, மரபு வலுவமைதியா, இட வலுவமைதியா? இதில் குயில் வந்து கூவுமா கத்துமா? குயில் கூவும். அப்போ அது கத்துன்னு சொல்கிறத வந்து நம்ம வந்து அப்படியே ஏற்றுக்கிட்டோம். அதனால் தவறாக இருந்தாலுமே அதை ஏற்றுக்கிறது தான் வலுவமைதி. அப்போ இது மரபுப்படி வந்து தப்பு. அதனால தான் மரபு வலுவமைதின்னு சொல்கிறாங்க. திணை வலுவமைதிக்கு என்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம்?
ஒன்றும் இல்லை, அக்ரிணை வந்து உயர்திணையாக மாற்றி சொல்கிறது. இப்போ வந்து என் அம்மை வந்தாள் அப்படின்னு வந்து எதை சொல்கிறாங்கன்னா மாட்டை பற்றி சொல்கிறாங்க. அப்போனா மாடுங்கிறது ஒரு அக்ரிணை, ஆனால் அது வந்து உயர்திணையாக மாற்றி சொல்கிறாங்க. அதனால் வந்து திணை வலுவமைதிக்கு வரும். பால் வலுவமைதி அப்படின்னா தாய் வந்து மகளை பார்த்து வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு அழைக்கிறது. இங்கே வந்து பெண் வந்து அந்த வர்றவங்க அந்த வாடா ராசா வாடா கண்ணான்னு சொல்கிறது வந்து பெண்பாலை தான். ஆனால் அது வந்து எதுக்கு கண்ணா ராசாலாம் ஆண்பாலுக்கு வரும். அதனால் மாற்றி சொல்கிறதுனால அது பால் வலுவமைதி அப்படிங்கிறாங்க. இட வலுவமைதினா புக்கில் உள்ள எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறனே அவனை பற்றி இப்படி சொல்கிறான். அப்போ தன்மைங்கிற இடத்துல அவன் வந்து படக்கையாக மாற்றி சொல்கிறான். அதான் இட வலுவமைதி. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் யாவை அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நமக்கு அறநூல்கள் வந்து சிலபஸில் உண்டு. அப்போ நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி இதெல்லாம் அட்வான்ஸ் தமிழில் உள்ளது. ஆசார கோவை இதில் பாருங்கள், கோவை, காஞ்சி, கடிகை, அவ்வளோதான். பதினெண் என்றால் என்னன்னு கேட்குறாங்க. பதினெண்ணா பதினெட்டா இருபதா பதினேழா பதினாலு, இது ரெண்டும் கண்டிப்பாக ஒமிட் பண்ணிடலாம். ஒன்று பதினொன்று குழப்பம், இல்லைனா பதினெட்டு குழப்பம். நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னால் எத்தனை நூல் சொல்லுவோம்? பதினெட்டு நூல்கள் தானே சொல்லுவோம். ஸோ ஆன்சர் பதினெட்டு. இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டுக்கிறாங்க. நப்பசலையாரா, பூதஞ்சேந்தனாரா, பூங்குன்றனாரா, குடபுலவியனாரா? இனிய பூதம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். இனிய பூதம், பூதஞ்சேந்தனார். அப்போ இன்னா நாற்பது யார்? அது கபிலர். பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் இவ்வடியில் பூவையும் என்பது டேஸ் குறிக்கும். மயிலா, பெண்களா, நாகனவாய் பறவைகளா, மரங்கொத்தி பறவைகளா? பூவை அப்படிங்கிறது நாகனவாய் பறவை. உத் ஓகே, நமக்கு தான் இதெல்லாம் சிலபஸில் இல்லையே. ஆ பாடை மாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் யாவர் அப்படின்னு கேட்குறாங்க. சமய தத்துவவாதிகளா, பழமொழி பேசும் மக்களா, படை வீரர்களா, வணிகர்களா? பாடை மாக்கள் அப்படின்னா பழமொழி பேசும் மக்கள், அவங்கள தான் பாடை மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்துக. அதுக்கு முன்னாடி இந்த ஆப்ஷன் ஏ பார்த்துருவோம். சமய தத்துவவாதிகளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சமய கணக்கர். சமய கணக்கர்னா சமய தத்துவவாதிகள். சமய கணக்கர் சமய கணக்கர்னா சமய தத்துவவாதிகள். பாடை மக்கள்னா பழமொழி பேசும் மக்கள். ஓகே, பொறுத்துகள் என்ன கொடுத்துக்கிறாங்க? மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம். இங்கிட்டு யார் யார் ஆசிரியர்னு கேட்குறாங்க. சேக்கிழார் எதுக்கு வருவார்? சித்தரை சித்தர், பரஞ்சோதி முனிவர் எதுக்கு வருவார்? இளங்கோவடிகள் எதுக்கு வருவார்? பொருத்துவோம். மணிமேகலை ஆசிரியர் யார்? சித்தலை சாத்தனார். சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள், சேர அரசர். பெரிய புராணம் யார்? சேக்கிழார், திருத்தொண்ட புராணம். திருவிளையாடல் புராணம் யார்? பரஞ்சோதி முனிவர். அவ்வளோதான்.
ஓங்கு தண்பனை சூழ் நீபவனத்தை நீத்து ஒருபோது எனும் இவ்வடியில் நீபவனம் என்பது என்னன்னு கேட்குறாங்க. நீபவனம்னா கடம்பவனமா, உவவனமா, மலர்வனமா, பாலைவனமா? நம்ம புக்லேயே இருக்குது கடம்பவனம். பாரதியார்லாம் எடுத்துட்டாங்க சிலபஸ்லேருந்து. ஓகே, ஆ தேவநேய பாவாணர் சிலபஸில் இருக்கிறாரு. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பேருக்குரியவர் யாருன்னு கேட்குறாங்க. மறைமலை அடிகளா, பேரா தனிநாயகமா, உவேசாவா, தேவநேய பாவாணரா? ஓல்டு புக்கில் உள்ளது. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெரிய பெயருக்குரியவர் வந்து தேவநேய பாவாணர். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. அம்பேத்கரா, எமினோவா, போப்பா, காந்தியடிகளா? காந்தியடிகள். ஏன்னா திருக்குறள் சிலபஸில் இருக்குதா தான். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யாருன்னா வாணியா, மேத்தாவா, தமிழன்பனா, உவமை கவிஞரா? ஸோ பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் சுரதா. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. பாரதியாரா, வாணிதாசனா, பாவேந்தர் பாரதிதாசனா, இல்லை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கமா? நமக்கு பாவேந்தர் பாரதிதாசன். இதுதான் புதுச்சேரி அரசோட தமிழ்தாய் வாழ்த்தாக இருக்குது. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் யார்? மறைமலை அடிகள், தேவநேய பாவாணர், மபொசி, பரிதிமாற் கலைஞர். வறுமை அதோட மனைவி மக்களாக இருந்தாலே அவங்க பாவம், அதான் பாவம் பாவாணர், தேவநேய பாவாணர். தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுவர் டேஸ், பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுவர் டேஸ். மக்கள் கவிஞர் யார் நமக்கு நல்லாவே தெரியும், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பகுத்தறிவு கவிஞர்னாலே உடுமலை நாராயண கவி. ஓகே, நம்ம சிலபஸில் நேரடியாக கவர் ஆகுது பார்த்துட்டோம். மற்ற கொஷினையும் ஒரு வாட்டி பார்த்துட்டோம். ஏன்னா தமிழை எதுவுமே ஒமிட் பண்ணக்கூடாது. யூனிட் எயிட்டு நமக்கு இருக்குது, யூனிட் எயிட்னே வருது, அலகு ஆறு. ஓகே, இப்படி ரிவர்ஸில் பார்த்துட்டு போயிடலாம். தவறான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகமாகும். ஆமாம், கரெக்டு. இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவ நூலகம் கொடுத்துருக்குறாங்க. தப்பு. நமக்கு வந்து மும்பை வர்றது என்ன வரும்? திருவனந்தபுரம் நடுவ நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் நூலகம் கன்னி தான் அதிகமாக தமிழ் படிப்பா, தமிழ் நூல் படிப்பா தான். கொல்கத்தாவில் தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். So correct.
இந்த கொஸ்டின் பார்த்தாச்சு. ம் படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் தான் நாடகமா, கதையா, கவிதையா, கட்டுரையா? நம்ம வந்து இதை கூட போட்டுடலாம், குழப்பியிருக்கோம். ஏன்னா எனக்கும் அது மாதிரி தான், ஒன்று நாடகம் வரணும், இல்லைன்னா கவிதை வரணும் அப்படின்னு குழப்பிச்சு. அப்புறம் லாஸ்ட்டில் வந்து உணர்ச்சின்னு ஒரு வார்த்தையை வச்சு சரி கவிதை போடுவோன்னு கவிதை போட்டேன். ஸோ ஆன்சர் வந்து கவிதை. இதெல்லாம் அட்வான்ஸ் தமிழில் இருக்குது. அடுத்து இந்த கொஸ்டின், சரியானவற்றை பொறுத்துக. அக்ஷாபியாசம், வித்யாபியாசம், வித்யாரம்பம், சீதாலபத்திரம். இங்கு தாளைமடல், கல்வி பயிற்சி, எழுத்து பயிற்சி, கல்வி தொடக்கம். இதில் அக்ஷராபியாசம் அப்படின்னா எழுத்து பயிற்சி. இதை எப்படி நான் ஞாபகம் வச்சுப்பேன்னா, அக்ஷரா பென்சிலை தான் அப்சரா சொல்லுவோம்ல, ஸோ அந்த அப்சரா பென்சிலை தான் எழுதுவோம், அதனால் எழுத்து பயிற்சி. செகண்டு வித்யாபியாசம் அப்படிங்கிறது கல்வியா, வித்யானாலே கல்வி தான். வித்யா ரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம். ரம்பத்தை வச்சு தானே நம்ம வந்து ஒரு மரத்தை அறுக்க தொடங்குவாங்க. ஸோ ரம்பம்னா தொடக்கம். லாஸ்ட்டு சீதால பத்திரம் அப்படின்னா தாளை மடல், சீதா வந்து மடல் எழுதுறா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது நாற்பது அடி உயரமா, அறுபது அடியா, ஆறு அடியா, நான்கு அடியா? ஸோ நான்கு அடி உயரத்தில். இது பார்த்தாச்சு. பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுவர் உடுமலை நாராயணகவி ஏற்கனவே பார்த்துட்டோம். மார்கழி திங்களில் திருமால் கோவில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் என்னன்னு கேட்குறாங்க. திருப்பாவையா, நாச்சியார் திருமொழியா, திருவாய்மொழியா, தேவாரமா? ஆன்சர் திருப்பாவை. நாச்சியார் திருமொழி வந்து ஆண்டாள் எழுதியது, திருவாய்மொழி நம்மாழ்வார் எழுதியது. திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார்? அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இதுவுமே வந்து கீ சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆன்சர் வந்து சுந்தரத்துக்கும் போட்டிருந்தாலும் சரி, சம்பந்தர் ரெண்டுலையும் எது போட்டிருந்தாலும் கரெக்டுன்னு கொடுத்துட்டாங்க. திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். சரியானதை கண்டறிக. இந்த கொஸ்டினில் மனோன்மணியத்தின் கிளைக்கதை வந்து சிவகாமியின் சபதம் கொடுத்துக்கிறாங்க. நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது. எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது. மனோன்மணியத்தின் முதல் பாவடி இது வந்து மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். இதில் வந்து நமக்கு ரெண்டு நாலு ரெண்டு மூணு நாலு சரி, ஆனால் ஆப்ஷன் வந்து அது மாதிரி இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து தப்பு. ஏன்னா சிவகாமியின் சபதம் வந்து யார் எழுதிக்கிறான்னா கல்கி எழுதிக்கிறாரு. அப்போ சிவகாமி இங்கே என்ன வரும் அப்படின்னா சரிதம் வரும். சிவகாமியின் சரிதம் இப்படி வந்திருந்தால் அனைத்தும் சரி போட்டிருக்கலாம். ஸோ இதுக்கு கீ சேலஞ்ச் பண்ணனால ஸோ அனைத்தும் சரி போட்டவங்களுக்கு ஆன்சர் கொடுத்துட்டாங்க. எது வேணால் போட்டிருக்கலாம்.
அடுத்து வாள் எங்கே நீண்டெழுந்த வல்லுகிர் எங்கே நாலு என தொடங்கும் இரட்டுற மொழிதல் பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இரட்டுற மொழிதல்னாலே நம்ம வந்து காளமேக புலவரை போற்றலாம். சொக்கநாத பலபட்டுடைய அழகிய சொக்கநாத குமரேச கவி காளமேக புலவர். பாரதியார் பாடிய பாடல்கள் ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. குடும்ப விளக்கா, மருமக்கள் வழி வாண்மையா, குயில் பாட்டா, சீரா புராணமா? குடும்ப விள நமக்கு வந்து பாரதி எழுதிய பாடல்கள் ஒன்று குயில் பாட்டு. அப்போ குடும்ப விளக்கு வந்து யார்? பாரதிதாசன். மருமக்கள் வழி மான்மியம் யார்? கவிமணி. கவிமணி தான் மருமக்கள் வழி மான்மியம் எழுதிக்கிறாரு. சீரா புராணம் யார்? உமறு புலவர். ஓகே. முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என அழைக்கப்படும் காவியம் நல்லா தெரியும். கம்பராமாயணம் இல்லை, பெரிய புராணம் தப்பு, சிவசந்தம். ஆன்சர் என்னது? சிலப்பதிகாரம். மூவேந்தர் காப்பியம்னு சொல்லுவாங்க. பொறுத்துக. மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெரிய புராணம், திருவிளையாடல், சேக்கிழார், சித்திச்சந்தர், பரஞ்சோதி முனிவர், இளங்கோவடிகள். இதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகே, அதனால் விட்டுருவோம். உத்தரகாண்டம் எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. உத்தரகாண்டம் எழுதியவர் வந்து ஒட்டக்கூத்தர். அதாவது கம்பராமாயணத்தில் மொத்தம் எத்தனை காண்டம் இருக்கும்? பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், சுந்தர கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், ஆறு காண்டம் இருக்கும். அதில் லாஸ்ட்டாக ஒரு காண்டமாக இந்த உத்தரகாண்டத்தை யார் எழுதிப்பார்னா ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். பார்த்தாச்சு பார்த்தாச்சு. ம் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஓகே. முல்லைப்பாட்டு, காசிக்காண்டம், சிலப்பதிகாரம், காலக்கணிதம். இங்கிட்டு கண்ணதாசன், இளங்கோடி, நப்பூதனா, அதிவீரராம பாண்டியர். ஓகே, நூல் நூலாசிரியர் கொடுத்துக்கிறாங்க. முல்லைப்பாட்டு யார்? முல்லை பூ வந்து முல்லைப்பூ வந்து பூதத்துக்கு பிடிக்கும், நப்பூதனார். காசிக்காண்டம் வந்து அதிவீரராம பாண்டியர். காசிக்கு தான் அதிகமான பேர் போவாங்க. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் தெரியும். காலக்கணிதம் கண்ணதாசன். அடுத்து வெண்பாக்குரிய ஓசை. துள்ளல் ஓசையா, அகவல் ஓசையா, தூங்கல் ஓசையா, செப்பல் ஓசை. வெண்பா வந்து என்ன போடுவா? செப்பல் போடுவா. ஸோ செப்பல் ஓசை. அப்போ தூங்கல் ஓசை என்ன வரும்? வஞ்சிப்பா. வஞ்சிப்பா தான் தூங்கல் ஓசை. துள்ளல் ஓசை வந்து களிப்பா. களி சாப்பிட்டா நல்லா சுறுசுறுப்பாயிடலாம். அகவல் ஓசை வந்து ஆசிரியப்பா அல்லது அகவற்பா. ஆசிரியப்பாவுக்கு தான் அகவல் ஓசை வரும். அடுத்து கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்களாக குறிப்பிடுதல் மங்களம். ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரடக்கல் மங்களமாக அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு எது கரெக்ட்னா ஒன்று ரெண்டு ஒன்று சரி, ரெண்டு தவறு, மூணு சரி. இப்போ ரெண்டு வந்து சாரி, ஓகே ஓகே ரெண்டில் என்ன தப்புனா மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து மங்களம் இல்லாத சொற்களை மாற்றி மங்களம் உள்ள சொற்களாக குறிப்பிட்டு தான் இந்த இடக்கட்டக்கள் மங்களம் ஆகும். ஓகே, எல்லாம் பார்த்தாச்சு. ஓகே, ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ராமேஸ்வரமா, பல்லவ குடைவரை கோயிலா, மதுரை மீனாட்சியா, ராஜ சிம்மேஸ்வர கோயிலா? நமக்கு வந்து ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட ஆசையை தூண்டியது வந்து ராஜசிம்மேஸ்வரம், அதாவது இரண்டாம் நரசிம்மன் கட்டிய ராஜசிம்மேஸ்வரம் கோவிலாம். அடுத்து திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் சமைச்சாலை அமைத்தவர் வந்து இரா இளங்குமரனார். அடுத்து மாநகர கூற்று ஒன்று, மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வைத்தவர் ராஜாஜி. தலை கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினா கொடுத்தனா. நமக்கு வந்து கூற்று ரெண்டு வந்து கரெக்டு, ஆனால் ஃபஸ்ட்டு கூற்று வந்து கரெக்டு. மாநகராட்சி கூட்டத்துக்கு வந்து அப்படியே முதல்வர் தான் ராஜாஜி. ஆனால் மாநகராட்சி கூட்டத்துக்கு தலைமை வகித்தவர் யாருன்னா செங்கல்வராயன். செங்கல்வராயன் தான் தலைமை வகித்திருப்பார். ஓகேவா? அடுத்து ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சீவை தாமோதரனார். ஓகே, அவ்வளோதான். Thanks. அடுத்த பாட்டில் பார்ப்போம் மீதி.